ஹாய் மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று எடுக்க போகிறோம். முதல்ல நாங்கள் வீடியோ போடலை, இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோவாக எடுக்க போகிறோம். என்ன வீடியோன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு இடத்த வந்து மீன் பிடிக்க போகிறோம். எங்களோட குளத்துக்குள்ளே மீன் பிடிக்க போகிறோம். எங்களோட தூண்டல் எல்லாம் என்ன நடக்குது, தூண்டல் எல்லாம் நாங்கள் வந்து இப்போ இன்னும் இறை தான் வெட்டலை. அந்த இறையை வந்து வெட்டின வேண்டாம். இப்போ நாங்கள் மீன் பிடிக்க போவோம். மீன் பிடிக்க போகல, மீன் பிடிக்கிறது எல்லாத்தையும் காட்டுவோம். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, நாங்கள் இறையெல்லாம் வெட்டி கொண்டு இப்போ நாங்கள் வந்து போய் கொண்டிருக்கிறோம் மீன் பிடிக்கிற இடத்து. நாங்கள் வந்து ரோட்டால் என்ன எங்களை வயலுக்கால எல்லாம் வெள்ளம் வச்சாச்சு. அதில் நாங்கள் ரோட்டால் போகிறோம். நாங்கள் அவங்க போய் மீன் பிடிக்கக்குள்ள வீடியோ தொடர்றோம். பார்த்து கொண்டு நீங்கள் வீடியோ அப்பா நல்ல ஒரு காணொலியாக வரும். பாருங்க மக்களே, இப்போ நாங்கள் வந்து குளத்துக்கு கிட்ட வந்துட்டோம். அதையும் நான் தெரியும். இப்போ நான் குளத்துக்கிட்ட வந்தோம். இதான் எங்களை இந்த பாலம், இந்த பாலத்தாலாம் பாக்கியாலில் தண்ணியெல்லாம் முறையில் குளிக்கிறோம் நாங்கள். பாருங்க, இப்போ நாங்கள் நான் போய்க்கொண்டிருக்கோம். இவர் தான் இப்போ முன்னுக்கு போகிறாரு தூண்டலோட. என்ன இருக்குது எங்களோட வாய்க்கால். நாங்கள் இப்போ இதில் தூண்டல் போடுறோம், அங்கே எங்களோட கட்டில் நான் தூண்டல் போடுறேன். இது வந்து நாங்கள் இப்போ வாய்க்காலில் போய் தண்ணி குளிக்கிற இடம் தான் இது. ஆட்கள் வெள்ளாமை விதைச்சதுகளுக்கு போடுறதுக்குரிய இடம் தான் இது. இதுவும் குளம் தான். இதுக்குள்ளே இப்போ வந்து தண்ணி வந்து கூட இருந்தாலே இதுக்கு வந்து இப்போ மீன் பிடிக்கல. தண்ணி வந்து கூடித்து இதுக்கு மீன் கிடக்கு தான். இப்போதைக்கு வந்து பிடிக்கல. எங்களை என்ன தெரியுது கட்டு, இந்த கட்டு கங்கால் இருக்கிற குளத்துக்குள்ள தான் நாங்கள் இப்போ பிடிக்க போகிறோம். பிடிக்கிறத காட்டுறோம் வாங்க. அது என்ன இவர் போகிறாருண்டா மீன் பிடிக்காரா இல்லையான்றதெல்லாம் பார்க்கலாம். ஒரு ஒரு மீன் பிடிக்கிறத நாங்கள் இழுத்து காட்டுவோம். வாங்க பார்க்கலாம். வாங்க. அது என்ன நான் வந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் எங்களோட குளக்கட்டு. அந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆள் மீன் வந்து வீசி கொண்டிருக்கிறார். அதாவது மீன் வீசி பிடிச்சி கொண்டிருக்கிறாரு. இதான் வந்து எங்களை குளம். நாங்கள் வந்து இப்போ இதான் துள்ளல் போடுற இடம். பார்த்தீங்கன்னா தெரியும், இது படிமை எல்லாம் அடிச்சிருக்காங்க. இது படிமை இதான் ஒரு இது. தண்ணி வந்து கூடிருக்கு இவ்வளோங்களா. தண்ணி வந்து குளம் கொஞ்சம் கூடின மாதிரி இருக்குது. அந்த இதான் இப்போ நாங்கள் தூண்டல் போடுற இடம். பார்த்தா தெரியும். வீசுறாரு அண்ணன் ஆள் இல்லைங்க, அவரையும் காட்டுறோம் நாங்கள் என்ன மீன் பிடிக்காரா இல்லையான்றது.
அவரு பிடிச்சிடுவாரு. 4 வரைக்கும்.
அவர் பிடிப்பாரு இல்லைப்பா, மீன் பிடிக்க வந்தா நீ என்ன வைக்கிறாரு என்ன பிடிக்கிறாரு பார்த்தா தெரியும். பல வீசி அது என்ன வீசி இப்படி இழுத்து கொண்டிருக்காரு வலைப்பு. நாங்கள் வந்து இப்போ என்ன ஆகிற இடத்துல தான் தூண்டல் போடுற இடம். இப்போ நாங்கள் தூண்டல் போட போகிறாரு வேறு, பார்ப்போம் என்ன செய்கிறாருண்டு.
கொஞ்சம் ஆழமாக போடுறா. இன்னொரு தூண்டல் என்ன இருக்கிறது. இது இப்போ நான் போடுற தூண்டல். இப்போ வந்து அவர் போடுறாரு. பாப்போம். நீ மீன் பிடிப்பியா?
காணுமாடா?
ஏற்றி போடு, அப்போ மீன் பாடும் பெருசி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து என்னை விட தெரிக்கல தான் அங்கே தூண்டல் போட அங்கே வைத்தார். இப்போ வலை வீசுகிறாள் வந்து வந்தால் வலை வீசி கொண்டிருக்கிறார். அவர் வந்து தாண்டி மீன் பிடிக்கிறாரு. அந்த தலை மட்டும் தெரியுது அதில். அவர் வந்து தாண்டி மீன் பிடிக்காது. இப்போ வந்து நாம் அந்த தூண்டல் போட போகிறேன். பார்ப்போம் என்ன மீன் படுகுதுன்ட்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் அந்த தூண்டல் போட்டிருக்கிறேன். அது ஏன்னா மெப்பலி வந்து தெரியும். கொத்தாடான்னு அங்கேருந்து கேட்டால் சரி, அஞ்சு வந்து மீன் பிடி, என்ன மீன் பிடிச்சிக்கா? பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான் கொத்தி நான் ஒரு மீன் பிடிச்சிட்டேன் மக்களே. இங்கே பாருங்க மக்களே, நான் ஒரு மீன் ஒன்று பிடிச்சி விட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பெஸ்ட்டாகவே நமக்கு ஒரு மீன் மாட்டி விட்டார். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். அது என்ன சொன்னால் இப்போ இவரை வந்து கலட்டி எடுக்க வேணும். பார்த்தீங்கன்னா மீனை கலட்டியாச்சு. வேக்கால் கொண்டு போய் தருவேன். வேக்கெடுத்த ஆள் வருது மீன் எடுத்து போடுறதுக்கு. இப்போ வந்து திரும்ப தூண்டால் போடுவோம் வாங்க.
காணுமா?
பார்த்தீங்கன்னா திரும்ப போட்டுக்கு பார்ப்போம் என்ன மீன் படுதுண்டு. வந்து எனக்கு வந்து மிதப்பாக கொத்துது, பார்த்தா விளங்கும். அவரும் வந்து பக்கத்தில் போடுறாரு. என் தங்காரு மீன் படல போல. பாருங்க, இப்போ வலை வீசினால் வந்து வலை வீசிட்டு அங்கே போய் வீச போகிறாரு. இவர் வந்து புழு ஊற்றி கொண்டிருக்காரு மீன் பிடிக்கிறதுக்கு. அது என்ன இப்போ நான் வந்து நான் தூண்டல் போட்டு திரிக்கிறேன்.